மக்களே ரைட், இந்த வாரம் சிறப்பான தரமான சம்பவங்கள் biggboss வீட்டில் காத்துட்டு இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஏன் ப்ரோ இப்படி சொல்கிற, என்ன நடக்க போகுது ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருக்கே விஷயம் இருக்குது. ஏன்னா biggboss வீட்டில் நடக்க போகிற டாஸ்க் அந்த மாதிரி. ஸோ வேற மாதிரி ஃபன்னாக இந்த வாரம் போக போகுது ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கொடுக்க போகிற டாஸ்க் ஃபன்னான டாஸ்க்குங்க. பட் இவங்க எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்ன டாஸ்க்கு, என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குன்றதை மொத்தமாக பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் BBTrackermani, Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழில் வீக்லி டாஸ்க் டியூஸ்டே வந்துடுச்சு இல்லையா? டியூஸ்டேனாலே வீக்லி டாஸ்க் தான். ஸோ என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுது, என்னெல்லாம் சர்ப்ரைஸ் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துருமா. பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை தட்ட மாட்டீங்க. பார்த்து தட்டி விடுங்க மக்களே. தட்டி விட்டிங்கன்னா வீடியோ ஒரு பத்து பேருக்கு சர்வீஸ் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம் ப்ரோ. எல்லா சேனல் பேஜஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்கூல் டாஸ்க் இந்த வாரம் நடக்க போகுது. நம்ம தண்ணி பழம் தான் பிரின்சிபலு, வந்துட்டு நம்ம விக்கல் சிக்ரம் தான் டீச்சரு, அமித் தான் வந்துட்டு ப்ரொஃபஸரு அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு ஒரு இது சொல்லிட்டு இருக்காங்களே ப்ரோ, அதெல்லாம் உண்மையா ப்ரோ அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த டாஸ்க் வைக்கிறதா பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது உண்மைதாங்க. அது வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. ஒரு மூணு டாஸ்க் யோசிச்சு வச்சிருந்தாங்க பார்த்துக்கோங்க. ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் யோசிச்சு வச்சிருந்தாங்க. ஃபேக்ட்ரி டாஸ்க் ஒன்று இருக்கும் இல்லையா, நீங்கள் சீசன் சிக்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். Twenty four hours factory task வந்துட்டு அந்த இதில் இது மாதிரி வந்துட்டு இருக்கும். நம்ம எடுத்து வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்த பண்ணணும், பொம்மை செய்கிறது, அந்த விஷயங்கள் செய்கிறது. அந்த டாஸ்க் ஒன்று யோசிச்சிருந்தாங்க. ஸ்கூல் டாஸ்க் ஒன்று யோசிச்சிருந்தாங்க. இன்னொரு டாஸ்க்கும் யோசிச்சு வச்சிருந்தாங்க. இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று வைக்கலான்றது தான் அவங்களோட பிளானாக இருந்துச்சு. ஓகேங்களா? இவங்க அவங்க யோசிச்சு வச்சுக்கிறதுக்குள்ளேயே வந்துட்டு எப்படியா வந்துட்டு இந்த லீக் இன்ஃபோ மூலியமாக வெளியே வந்துருது இல்லையா, நாம் கொடுக்குறப்போ இல்லையே இவங்க வந்துட்டு பயங்கரமாக லீக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க் வைக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணதில் இவங்க வந்துட்டு அதை வந்துட்டு லீக் பண்ணி விட்டாங்க. ரெண்டு நாள் முன்னாடியே வந்துட்டு ஸ்கூல் டாஸ்க் நடக்க போகுது, இவர் தான் பிரின்சிபல், அவர் தான் இது ப்ரொஃபஸரு, இவங்க வந்துட்டு இது கிளர்க்கு, பியூன் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ டீம் என்ன பண்ணிட்டாங்க, ரைட்டு நாங்கள் மாற்றுறோண்டா அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி வந்துட்டு ஒரு டாஸ்க்கை மாற்றி விட்டாங்க. என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, இம்சை அரசர்களாம். இம்சை அரசர்களா என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இம்சை அரசர்களை இருபத்தி மூணாம் புலிகேசி நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? இப்போ வடிவேல் வேற மாதிரி ஃபன்னு பண்ணியிருப்பாப்புல. ஸோ அந்த மாதிரி இருக்க போதா ப்ரோ? ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிற, இந்த டாஸ்க் வைக்கிறதும் வைக்காததும் ஒன்று தானே ப்ரோ. ஃபுல்லாக biggboss ஃபுல்லாக இம்சையாக தான் இருக்குது. இந்த சீசன் முக்கியமாக சொல்லணும்னா எல்லாம் பூரா பைத்தியத்தெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க. உள்ள கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேரில் நம்மளை போட்டு பைத்தியம் ஆக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் பைத்தியம் இல்லாமல் நம்மளையும் பைத்தியம் ஆக்கிட்டு இருக்கான்றது தான் சொல்ல தோணுது. இது என்ன ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, போன சீசனில் biggboss தர்பார்னு சொல்லி ஒன்று நடந்துச்சு. நம்ம சாச்சமா தேவி சிரிச்சு சிரிச்சு வந்தா சாச்சமா தேவி டோய் அப்படின்னு பாட்டெல்லாம் பாடினாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்துட்டு ஒரு பயங்கரமாக ஒன்று பண்ணாங்க. ராணவ ராஜாவாக இருந்தார், ராணி நம்ம சாச்சமா தேவி டோயே மறக்க முடியுமா? இன்னமும் நம்ம சா நம்ம அக்கௌண்ட்டில் சாச்சமா தேவி டோயின்னு ஒரு ஒரு ஒருத்தவங்க கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. எப்பா இருக்கீங்களாப்பா? இருந்தீங்கன்னா கமெண்ட் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஏற்ற டாஸ்க் வந்துருச்சு. ஸோ இந்த டாஸ்க் தான் இந்த வாரம் நடக்க போகுது மக்களே. முக்கியமாக இன்னைக்கு ஆரம்பிச்சிடும் மத்தியானத்துக்கு மேலே. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் ப்ரோமோவில் நீங்கள் கண்டிப்பாக அதை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ யார் யார் என்னென்ன ப்ரோ எப்படி இருக்க போகுது இது அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் கேட்கறது புரியுது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோமா? ஸோ என்ன விஷயம்னா, இது வந்து ரெண்டு ராஜாங்கமாக இருக்க போகுது. ரெண்டு ராஜாங்கமா யார் யார் ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கானா ராஜாங்கம், வாட்டர் மிலான் ராஜாங்கம், தண்ணி பழம் ராஜாங்கம். என்ன ப்ரோ ரைட்டு ப்ரோ, அப்புறம் டீம் முடிவு பண்ணிட்டாங்க போல, கானா வினோத் வாட்டர் மிலான் எடுத்துன்னு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. ஆமாங்க, எனக்குமே டவுட்டாக இருக்குது, ஏன்பா இப்படி பண்ணுறீங்க? கானா வினோத்தும் திவாகருக்கும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பல்ஸ் இருக்குன்றத டீம்ன்றது புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா? புரிஞ்சுக்கின்றதுனால எவ்வளோ மில்க் பண்ண முடியுமோ அவங்க இருந்து கண்டென்ட்டை மில்க் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பா இவ்வளோலாம் பண்ணாதீங்கப்பா, பண்ணீங்கன்னா மக்களுக்கு பிடிக்காம போயிடும். அவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சதோ அவங்கள பிடிக்காம போயிடும். அந்த விஜேஎஸ் வந்து ஒரு மேட்ரு வந்து சொன்னாப்ல, அதுலேயே வந்து அந்த இது ஸ்பாயில் ஆயிடுச்சு. நம்ம திவாகருக்கும் விஜே நம்ம திவாகருக்கும் கானா வினோத்துக்கும் ஒரு பாண்ட் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? தலை அமைக்கி விடுறதாகட்டும், மசாஜ் பண்ணி விடுறதாகட்டும், நைட்டு பூரா ஜோசியை பார்க்கறதாகட்டும், பேசிக்கிறதாகட்டும், அந்த ஒரு மூணு நாள் ஃபன்னாக போச்சுங்க. சோஷியல் மீடியாவே பயங்கர சென்சேஷன் இதுதான். பெரிய பெரிய ஆக்ட்ரஸ்லேருந்து எல்லாருமே அந்த ரீலுக்கெலாம் லைக் போடுறதாகட்டும், அதை பற்றி பேசுறதாகட்டும், கானா வினோத் தண்ணி பழம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிடுச்சு. விஜேஎஸ் வந்து அந்த வீக்கெண்ட் வந்து அதை அடிச்சு உடச்சி விட்டார். எல்லா சீசன்லேயும் வந்துட்டு கப்புள்ஸ் பார்த்துக்கிறது ட்ரெண்ட்னா இந்த சீசனில் நீங்கள் பார்த்துக்கிறது தான் ட்ரெண்டுன்னொடனே இவங்க எல்லாருக்கும் ஒரு பயங்கர இதாயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருக்கு அப்படியா நான் ட்ரெண்ட் ஆகிட்டோமா அப்படின்னோடனே இவங்க வந்து வேணும்னே வந்து ஆர்கானிக்காக பண்ணாமல் அன்ஆர்கானிக்காக வந்துட்டு ரொம்ப லைக் ஃபேக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இது பண்ணணும்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நிறைய சண்டைகள் வந்துச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கானா வினோத் கூட நேற்று வந்து பயங்கரமாக போய் திவாகரை நாமினேட் பண்ணாப்புல, அந்த மாதிரிலாம் நிறைய அவங்களுக்குள்ள ஒரு இலியும் புளியுமான ஒரு இது போயிட்டு இருக்கு. ஸோ இதை இன்னும் பெருசாக்குவோம் அப்படின்றத டீம் நினச்சிருக்காங்க. நினச்சி கானா ராஜாங்கம் ப்ளஸ் நம்ம வாட்டர் மிலான் தண்ணி பழம் ராஜாங்கம்னு உருவாக்கியிருக்காங்க. ப்ரோ அப்போது அவங்க கீழே யார் யாரெல்லாம் வருவாங்க ப்ரோ? உங்களுக்கே தெரியுங்க, ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு டீம் உள்ள ஃபார்ம் ஆகி உட்காந்துருக்கு. ஓகேங்களா? அன்பு கேங்குன்றாங்க, இன்னொரு கேங்க புள்ளி கேங்குன்றாங்க, நிறைய கேங் பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் அன்பு கேங் நம்மளுக்கு தெரிஞ்ச கேங் தான். ஓகேங்களா? அன்பு கேங்குக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே பேர் வந்தாச்சு. இப்போ புள்ளி கேங்குன்றாங்க. இந்த திவ்யா, பார்வதி, கம்ருதீன் இவங்கெல்லாம் சேர்ந்துருக்காங்க இல்லையா, நம்ம சாண்ட்ரா, இதெல்லாம் வந்து புள்ளி கேங்கா. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ரெண்டு கேங் ப்ரோ, இது ரெண்டுத்துக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு கீழே இருந்து யாரெல்லாம் ப்ரோ வருவாங்க? இப்போது கானா வினோத் ராஜாங்கத்தில் யாரெல்லாம் வருவாங்கன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. மேபி நம்ம இவங்க இருக்கலாம், சபரி இருக்கலாம், எஃப்ஜே, ரம்யா, கனி இவங்கெல்லாம் வரலாம் கானா வினோத் இதில். நம்ம திவாகர் இதில் வந்துட்டு கமருதீன், திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன், பார்வதி, கெமி இவங்கெல்லாம் வரலாம். ஓகேங்களா? அப்போ என்ன ப்ரோ சம்பவம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னையிலேருந்து சும்மா ஃபன்னாக போக போகுது, ஃபன்னாக இருக்கும். நான் என்ன கேட்டிங்கன்னா பயங்கர ஃபன்னாக இருக்க போகுது. ஃபன்னுனா ஃபன்னு, அந்த மாதிரி ஃபன்னு. இவங்க ஃபன்னாக எடுத்துகிட்டு போகணுமே மக்களே. எந்த டாஸ்க் கொடுத்தாலுமே எப்படி சொதப்புறது, எப்படி மொக்கையாக பண்ணுறதுன்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம biggboss nine housemates. ஓகேங்களா? ஸோ இப்போ வைல்ட் கார்ட்ஸ் வந்து தான் ஒரு அளவு தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் கேட்கலாம் ப்ரோ, சாண்ட்ராவும் திவ்யாவும் வேற மாதிரி கேம் பிளே பண்ணுறாங்களே ப்ரோ, அப்போ ஃபைனல்ஸ்க்கு வந்து கப்பை ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேஞ்சில் நின்றுவாங்களா ப்ரோ, vijay sethupathi left right அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன கேட்டிங்கன்னா சாண்ட்ராஸ் பிளேயிங்க பிரில்லியன்ட் கேமுங்க, வேற மாதிரி ஒரு மைண்ட் கேம் ஆடிட்டு இருக்காங்க. திவ்யா அவர்களையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. திவ்யா அவர்கள் நம்ம விஜய் அவர்கள் போன வாரம் நேற்று ரோஸ்ட் பண்ண உடனேவே அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப காமன் கம்போஸ்டாக அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேமை வந்துட்டு காமன் கம்போஸ்டாக அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? நீங்கள் எல்லாருமே கேட்கலாம் ப்ரோ அஃபிஷியல் ஓட்டிங் சொல்லுங்கள் ப்ரோ. சொல்கிறேன்ப்பா சொல்கிறேன்ப்பா அடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக அஃபிஷியல் ஓட்டிங் பற்றி வரும். ஸோ இது வந்துட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜ்யம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் அமைக்கிறதுல வந்துட்டு அரியானை அரியானை இருக்கும் இல்லையா, இதில் யார் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடக்கும், வேலைகள் நிறைய விஷயங்கள் நடக்கும். biggboss ஏதாவது டாஸ்க் கொடுக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி யார் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த அரியானை அரியானைன்ற மாதிரி ஒன்று பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏன்ப்பா இம்சை அரசர்கள்னு பேர் வச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிக் பாஸ்க்கே தெரிஞ்சிருக்கு இவங்க எல்லாம் வந்துட்டு எல்லாம் இசை சார் பூரா பைத்தியங்களா இருக்குது சார் அப்படின்ற மாதிரி அந்த மீம் தான் சொல்ல தோணுது. ஸோ இவங்க எல்லாரையும் வந்துட்டு உள்ளே ஒன்றா போட்டு ஒரு விஷயத்த பண்ணி இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு அரியானை சொல்லிட்டு அவங்கள அந்த டீமில் இருக்கவங்களுக்கு யார் பெஸ்ட்டுன்னு சொல்லி அவங்களுக்கு என்எஃப்பி கொடுப்பாங்க போல். இதுதான் வந்துட்டு மக்களை, இதுதான் கான்செப்ட் மக்களே. அப்போ இந்த வீக்கு மொக்கையா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபன்னாக இருக்கும் மக்களே, கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும். இவங்க எந்த அளவு எடுத்துகிட்டு போகிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா போன வாரம் ஹோட்டல் டாஸ்க்கே வந்துட்டு எப்படி எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ மொக்கையாக எடுத்துகிட்டு போக முடியுமோ அவ்வளோ மொக்கையாக எடுத்துகிட்டு போனாங்க. அதுவும் நம்ம கண்டென்ட் பிளாக்கர் நம்ம செயின்ட் சபரி அவர்கள் வந்துட்டு ஒரு ஸ்டாச்சுவாக கொடுத்தாங்க. ஸ்டாச்சுவாக கொடுத்தது கூட ஒரு நாள் இதாக பண்ண முடியல, வந்து திவாகருக்கு மாற்றினாங்க. எப்படிலாம் மாறிட்டு இருந்துச்சுன்னு பார்த்தீங்க. ஸோ இதில் வந்துட்டு இப்போ ராஜாவாக ரெண்டு ராஜாவாக யார் இருப்பாங்கன்னா, ஒரு இதில் கானா வினோத் கிங்டம் கானா வினோத், இன்னொரு இதுக்கு தனிப்பழம் இதுக்கு வந்துட்டு நம்ம diwagar. ஸோ இவங்க கீழே வந்துட்டு ஆளுங்க இருப்பாங்க, மந்திரி கிந்திரி மந்திரி ராணி அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கும். ஸோ அதே வேணா சொன்ன மாதிரி டாஸ்க்ஸ் நடக்கும். biggboss வைக்கிற டாஸ்க்ஸை இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும். இவங்க வந்துட்டு ஒரு ராஜ்யம் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த ராஜ்யத்தில் யார் நல்லா பண்ணுறாங்க இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அரியானை, அந்த அரியானையில் இருக்கிறவங்க அந்த டீம் சேர்ந்தவங்க யார் பெஸ்ட்டாக பண்ணாங்கன்றதை பார்த்து அவங்களுக்கு என்எஃப்பி கொடுப்பாங்க. இதுதான் வந்து வழக்கம் மக்களே. இதில் biggboss சீக்ரெட் டாஸ்க் ஆட வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆடுவாருங்க, கண்டிப்பாக ஆடுவார். போன சீசன் அது நினச்சிங்களான்னு தெரியல, போன சீசன் அது முன்னாடி சீசனாக தெரியல. biggboss வந்து இந்த ராஜா ராணி டாஸ்க்குன்ற மாதிரி இதில் தான் வந்துட்டு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாப்புல. அதுவும் சீசன் சிக்ஸ்லாம் மறக்க மாட்டாங்க மறக்க மாட்டாங்க. நம்ம ரச்சிதா அவர்கள் சிறுநீர்னு கேட்டாங்க பார்த்தீங்களா, தண்ணீருக்கு கொஞ்சம் சிறுநீர் எடுத்துகிட்டு வரங்க அப்படின்ற மாதிரி நம்ம ராபர்ட் மாஸ்டரை பார்த்து கேட்டதெல்லாம் யாருனால மறக்க முடியும் சொல்லுங்கள். அதில் நம்ம அசீம் அவர்கள் விக்ரம் அவர்கள் ஃபைட்லாம் வந்துட்டு பீக்காக போயிருக்கோம் வேற மாதிரி. பட் இதில் அந்த மாதிரி யார்ப்பா சண்டை போடுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிலங்க. அந்த மாதிரி யாரா உள்ளே இருக்காங்களா? இருந்தாங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கமு மாமா இருக்காப்புல, கமு மாமா சூப்பராக கேம் பிளே ஆடுறாருங்க. கண்டிப்பாக we should appreciate Kamrudin. அவர் வந்துட்டு அந்த ரோஸ்ட்டு நிறைய விஷயங்கள் அட்வைஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவரோட பிஹேவியர் கண்டிப்பாக மாற்றிட்டாப்புல. ரொம்ப காமன் கம்போஸ்டாக போயிட்டுருக்காரு. இது இப்படியே போனார்னா கண்டிப்பாக is a finalist ஓகேங்களா. இவர் கானா வினோத், கானா வினோத்தும் கண்டிப்பாக ஃபைனலிஸ்ட் ஆகிடுவாங்கன்ற மாதிரி தான் தோணுங்க. ஏன்னா மக்கள் சப்போர்ட் அவ்வளோ இருக்குது கானா வினோத்துக்கு. அப்போ தண்ணி பழத்துக்கு தான் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது ஓகேங்களா. தண்ணி பழம் இந்த வாரம் எதாவது பண்ணி சம்பவம் பண்ணி மேலே வராரான்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழம் இந்த வாரம் ஏதாவது சம்பவம் இருக்குன்ற மாதிரி தான் தோணுதுங்க. ஏன்னா தண்ணி பழம் ராஜாங்கன்னு வேறு கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு மைண்ட் செட் என்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க மக்களே. கானா வினோத் ராஜாங்கம் ப்ளஸ் தண்ணிப்பழம் ராஜாங்கம்னா ரைட்டு, நாம் ரெண்டு பேர் தான் இப்போ வெளியே மாசு போல், நம்ம தான் ராஜா போல், நம்ம விஷயங்கள்லாம் பண்ணால் கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆகுது போல், அதனால தான் பிக் பாஸே இது கொடுத்துருக்காருன்னு சொல்லி அவங்க மைண்ட் செட்டில் ஓடும். ஓகேங்களா? பட் வெளியே என்னென்னா வேற ஒருத்தவங்களுக்கு வேறு மாதிரி பயங்கரமாக போயிட்டுருக்கு. பட் கானா வினோத்துக்கு நல்லா இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் கேட்கலாம், ப்ரோ அஃபிஷியல் ஓட்டிங்கில் யார் ப்ரோ ஃபஸ்ட்டு, அன்அஃபிஷியல் அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நான் அதை வந்து அடுத்த வீடியோவில் அன்அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ஓட்டிங்க்கும் அஃபிஷியல் ஓட்டிங் என்ன விஷயம்னு நான் சொல்கிறேன். அஃபிஷியல் ஓட்டிங்கில் வேறு மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை பற்றி. நீங்கள் இந்த டாஸ்க் பற்றி என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டீமில் வாட்டர்மெலன் டீமில் யாரெல்லாம் இருக்கணும், கானா வினோத் டீமில் யாரெல்லாம் இருந்தால் நல்லா இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டரில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.